அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சட்டுன்னு ஒரு போண்டா போடுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. நான் 2 கப்பு கடலை மாவுக்கு 1 கப்பு இட்லி மாவு எடுத்துக்கிட்டேன். கூடையே 2 பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலும் நல்ல ஒரு கைப்பிடி நிறைய மல்லித்தழையும் கழுவி கட் பண்ணி பொடுசாக சேர்த்து கொஞ்சம் மிளகாத்தூளும் தேவையான உப்பும் போட்டு பிசைஞ்சிருக்கேன். நான் மிளகாயெல்லாம் கிள்ளி போடலை, ஏன்னா சாப்பிடும்போது பிள்ளைகளுக்கு வாயில் கடிப்பட்டால் காரமாகும்னு சொல்லிட்டு நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது எண்ணெயை காய வச்சு சின்ன சின்னதாக போட்டு எடுத்தோம்னா நல்ல பெருசு பெருசாகவே எந்திரிக்கும். ஏன்னா நம்ம இட்லி மாவுதில் சேர்த்ததுனால உளுந்து மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால நல்லா பெருசாக எந்திரிக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போண்டா டீ காஃபியோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். நான் டீயோடு சர்வ் பண்ணியிருக்கேன். பிள்ளைகிட்ட கொடுத்தேன், சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன், நலத்துடன்.